நாச்சியப்பன், உங்களிடமிருந்து இந்த தொன்மையான மொழியும் பழமையான மொழியும் தொன்மையான நகரமும் ஒரு சங்கமிக்கிறது போல இருக்குது. ரெண்டு மாநிலங்களிலிருந்து நிறைய மாணவர்கள் இங்கே வர்றாங்க, அங்கே போகிறாங்க, அதெல்லாம் நடக்க இருக்கிறது. இந்த சங்கமம் என்ன சொல்லுது?
இது வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரே பாரதம் உன்னத பாரதம், ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட பாரத் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட். இதில் என்ன பண்ணுறோன்னா, சவுத்தை நார்த்தோடு இணைக்கிறதும் நார்த்தை சவுத்தோடு இணைக்கிறதும், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலேருந்தும் மக்கள் வேறு ஒரு இடத்துக்கு, அதாவது பழமையான கலாச்சாரம் எங்கெங்கெல்லாம் அந்த லிங்க் இருக்கோ அதை நம்ம ரெனியூ பண்ணுறோம், ரீஜனவேட் பண்ணுறோம், அதை தொடர்ந்து பண்ணுறோம். இது வந்து இன்றைக்கி நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்கும் காசிக்குமான தொடர்பு பல ஆண்டுகளாக இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இது நாலாவது எடிஷன், நாலாவது ஆண்டாக இது நடக்குது. Kasi Tamil Sangam ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கான்செப்டில், அதாவது போன வருஷம் பாரதியாரை பற்றி, அதுக்கு முன்ன வருஷம் நம்ம கம்பரை பற்றி, இப்படி ஒவ்வொன்றும் போயிட்டுருக்கு. அதில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அகத்தியரை பற்றி பண்ணுறோம். இது இதில் வந்து இங்கேருந்து யூஸ்வலாக நம்ம ட்ரெயினில் மக்களை கூப்பிட்டு போகிறது தான் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். ஏன்னா பயனாளிகள் இங்கே இருக்கிறதுனால அதில் போயிட்டு வந்தவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு எல்லா பக்கமும் பேசுனதுனால Kasi Tamil Sangam வந்து ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு ப்ராஜெக்ட். பிரைம் நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களோட இதுவரையும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் வந்து நான் போய் யாரை சந்தித்தாலும் அவங்க Kasi Tamil Sangam பற்றி பேசாத ஆட்களே கிடையாது. அட்லீஸ்ட்டு ஒரு கிராமத்துக்கு ஒருத்தராவது காசி தமிழ் சங்கமத்தில் போயிட்டு வந்திருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து. இதுதான் மக்கள் அனைவருக்கும் தெரியும். இங்கேருந்து நம்ம எல்லாரையும் ஆட்கள் அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் நமக்கு வந்து வாரணாசியை காட்டுறாங்க, அயோத்திக்கு போகிறோம், பிரயாக்ராஜில் போய் அந்த ஸ்நானம் பண்ணுறாங்க, எல்லாம் வராங்க. இது வந்து எட்டு நாள் பேக்கேஜ். இது அப்படியே எல்லாமே வந்து கவர்மெண்ட்டோட செலவு. நீங்கள் ஒரு பைசா செலவு பண்ண வேணாம். அரசாங்கம் உங்கள் எல்லாரையும் ட்ரெயினில் தேர்ட் ஏசியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து ஏசி ரூம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கத்தோட கெஸ்ட்டாக போகிறீங்க இங்கேருந்து. அதாவது உங்களை வந்து நீங்கள் சாதாரணமாக அந்த மாதிரிலாம் எந்த கோயிலையும் அந்த மரியாதையோடு நீங்கள் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அது. இது எவ்ரி இயர் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது நாலாவது வருஷம் இது நடக்குது. இது எல்லாருக்கும் தெரியும். போன வந்தவங்க அவ்வளோ பேருக்கும் சொல்லி மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா இல்லைன்னா இவ்வளோ பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் வரவே மாட்டாங்க. இந்த வருஷம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க Kasi Tamil Sangam போகிறதுக்கு. அதில் எண்பதாயிரம் பேர் எக்ஸாம் எழுதி, அதில் முப்பதாயிரம் பேரை ஃபில்டர் பண்ணி, அதில் ஆயிரத்தி நானூறு பேர் இப்போ போகிறாங்க. அப்போ நீங்கள் இதில் எந்த அளவுக்கு மக்கள் ஆர்வமாக இருக்காங்க, எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இதை வந்து ரொம்ப சயின்டிஃபிக்காக வித்தவுட் ஹியூமன் இன்ட்ராக்ஷன் நம்ம ஆட்களை செலக்ட் பண்ணி போகிறாங்க. இதில் வந்து நம்ம இந்த திமுகவில் யூஸ்வலாக அவங்க குடும்பத்துலேருந்து ஒரு பத்து பேரை ஏற்றி விடுவாங்க ட்ரெயினில். அவங்களும் இதே மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஆறுபடை வீடு அத்தனை கவுன்சிலர் குடும்பமும் போகும். அப்புறம் நவகிரக டெம்பிளுக்கு கூப்பிட்டு போகிறேன், எல்லா அமைச்சர்களோட பிள்ளைங்களும் போவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணுறதுல வித்தவுட் மேனுவல் இன்ட்ராக்ஷன் ஆட்களை செலக்ட் பண்ணி இதில் அனுப்புகிறோம். இது Kasi Tamil Sangam. இதில் இப்போ வந்து இங்கேருந்து போகிறது எல்லாருக்கும் தெரியும், இது என்ன ப்ராசஸ்ன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ இனாகுரேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே யூபியோட சீஃப் மினிஸ்டர் வந்து அங்கே இனாகுரேட் பண்ணி வைக்கிறாங்க.
முதலமைச்சர்
நம்ம ஆளுநர் போயிருக்காங்க, பாண்டிச்சேரியோட ஆளுநர் இருக்காங்க, இது நம்ம அமைச்சர் எல் முருகன் அவர்கள் அங்கே இருக்காங்க. இது வந்து யூஸ்வலாக பிரைம் மினிஸ்டர் இனாகுரேட் பண்ணுற ஒரு ப்ரோக்ராம் அங்கே. இந்த வருஷம் அவங்க போகலை, அதனால இந்த இனாகுரேஷன் இன்றைக்கி
நாடாளுமன்ற கூட்டத்தோட தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிகழ்வுலாம் இருக்கிறப்ப
இருக்கிறதுனால வராங்க. அந்த எஜுகேஷன் மினிஸ்ட்ரியோட ப்ரோக்ராம்ங்கிறதுனால அவங்களும் போகிறாங்க. இந்த வருஷத்தோட தீம் வந்து தமிழ் கற்கலாம் அப்படின்னு ஒரு தீம் வந்து எவ்ரி இயர் என்ன ஆகும்னா அங்கே வந்து நிறையா ஸ்டால்கள் போடுவாங்க. இது வந்து நமோ காட்ங்கிற இடத்துல இது நடக்குது. அந்த இடத்துல நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள், அதாவது கைவினை பொருட்கள், கலைப்பொருட்கள் எல்லாம் நம்ம பாரம்பரிய பொருட்கள் தமிழகத்துலேருந்து பார்த்துட்டு போனதை பார்த்தீங்களா?
தொடங்கி வச்சு இப்போ முதலமைச்சர் அவங்க பார்த்துட்டு போனதெல்லாம் பார்த்தோம்.
இப்போ அவங்க தான் இனாகுரேட் பண்ணி இன்றைக்கி பார்த்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து பெரிய மேளா மாதிரி அங்கே நடக்கும். என்டையர் யூபியில் இருக்க அத்தனை மக்களும் அதை பார்க்குறதுக்கான ஒவ்வொரு வருஷமும் ஃபுட்பால் வந்து இருபத்தஞ்சி முப்பது கோடி பேருக்கு மேலே, இருபத்தஞ்சி முப்பது லட்சம் பேருக்கு மேலே அங்கே வந்து பார்க்குறாங்க. ஸோ இது அந்த எக்ஸிபிஷன் அங்கே நடக்குது. இந்த தமிழ் கற்கலாம்ங்கிறது இந்த வருஷத்தோட கான்செப்ட்.
கருப்பொருளாக இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ம்
தமிழ்நாட்டில் பல இடங்களில் நாச்சியப்பன் உங்களுக்கு தெரியும், காசி விஸ்வநாதர் ஆலயம்னு நிறைய இடங்கள்ல அமைச்சிருக்காங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் அப்படி இருக்குது. இப்போ அதோடைய தொடர்பு ஆன்மீக ரீதியாக எந்த அளவுக்கு?
அத அதாவது நீங்கள் இப்போ சொன்னீங்க பேசையிலே ஒரு இடத்த மீட்டு கொடுத்தாங்க ஆக்கிரமிப்புலேருந்து, அது நகரத்தாரோட விடுதின்னு சொல்லிட்டு காசியில் இருக்க கோவிலில் அத்தனை அபிஷேகங்களும் இந்த நகரத்தார் கம்யூனிட்டி தான் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான நந்தவனம் தான் அது. சாமிக்கு அப்போது பால் கொடுத்தது, பூவெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கும் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த இடத்த ஆக்கிரமித்த வந்து இந்தி கூட்டணியில் இருக்க நம்ம அகிலேஷ் யாதவ் அந்த கும்பல் தான் ஆக்கிரமித்தாங்க. அதை யோகிஜி அவங்கள்ட்டேருந்து மீட்டு கொடுத்து இப்போ இன்றைக்கி அது ஒரு பெரிய கட்டடமாகி அதை திறந்து வச்சாங்க யோகிஜி வந்து.
ம் அண்மையில் தான் நடந்துச்சு.
இது அது ஸோ இது வந்து பல நூறு வருடங்களுக்கு முன்னால் வாங்கின அந்த நந்தவனம் ஒரு முந்நூறு நானூறு வருடங்களுக்கு முன்னால் இது அப்படியே தொன்று தொட்டு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க நிறைய பேரோட பேர், காசி விஸ்வநாதன் பேராக இருக்கட்டும், உண்ணாமலை, விசாலாட்சி, இதெல்லாம் வந்து ரொம்ப காமன் நேம். விசாலாட்சிங்கிறது வந்து நம்ம ஊரில் காமன் நேம் வந்து பெண்களுக்கு. அதே மாதிரி காசி விஸ்வநாதன் அது இதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது.
காசிநாதன் நிறைய பேர்.
அதாவது இந்த அகஸ்தியர் வந்து இங்கேருந்து காசிக்கு போயிருக்காரு, தென்காசிலேருந்து. அவர் போன பாதையில் இப்போ வந்து சேஜ் அகஸ்தியர் வெஹிக்கிள் எக்ஸ்பெடிஷன் தான் இப்போ நடக்குது.
ஆமாம்,
அதாவது அகஸ்தியர் வழியில் ஒரு வாகனங்கள், பல வாகனங்கள், அதாவது ஒரு முப்பது நாற்பது காரு, அதில் மக்கள் ஒரு ஐநூறு பேர் கிளம்பி ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பத்து நாளில் கிராஸ் பண்ணுறாங்க.
வாகன பயணம்.
அவர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு அவர் எந்தெந்த வழியில் போனாரோ அந்த வழியில் அவங்க போய் அங்கே பார்க்குறாங்க. இது ஒரு ஆக்டிவிட்டி பேரலாக நடக்குது.
ம்
அதாவது இந்த லிங்கேஜ் எல்லாம் எப்படிலாம் இருந்திருக்கு, அவங்க போன பாதையில் நம்ம இப்போ போய் அதை திருப்பி வந்து ரீஜெனரேட் பண்ணோம், அதை ரினியூ பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் வந்து. அதே மாதிரி இந்த தமிழ் கற்கலாம்ங்கிற ஒரு விஷயமும் வந்து இந்த வருஷம் எடுத்திருக்காங்க வந்து காசி தமிழ் சங்கமத்தில். அதில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வராங்க. அவங்க ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரி, அதாவது குறைஞ்ச நாளில் தமிழ் எப்படி பேசுகிறது பேசுகிறதுக்கான ஒரு இது.
பதினஞ்சு நாளில் தமிழ் பேச
நீங்கள் வந்து கிராமட்டிக்கலாக அவர் எழுதி கவிதை எழுதுகிற அளவுக்கு இந்த பதினஞ்சு நாளில் சொல்லித்தர முடியாது. அவர் தமிழில் இருக்க ஆர்வம் இருக்கும். இது எதுக்குன்னு நமக்கு புரிஞ்சுக்கணுன்னா, தமிழில் ஆர்வத்தோடு நிறைய பேர் வாரணாசியில் இருக்காங்க, அவங்க தமிழ் வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்கிறத கண்டுபிடிச்சதுனால தான் இந்த ஒரு நிகழ்ச்சி அதோட வச்சுருக்கு.
ம்
அதே மாதிரி இங்கேருந்து ஹிந்தி தெரிஞ்சு நல்லா தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் ஹிந்தி பிரச்சார சபாவோட தொடர்பில் ஹிந்தி டீச்சர்ஸு தமிழ் புலமை, அதாவது தமிழில் வந்து அவங்க இலக்கியத்தில் புலமை இருக்கணும் இருக்கணுங்கிறதுலாம் அந்த அவசியம் கிடையாது.
ம்
அவங்க இங்கேருந்து அங்கே போய் வந்து அந்த ஒரு பதினஞ்சு நாள் அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சு மொழி தமிழில் ஒரு ஆயிரம் வார்த்தைகள் ரெண்டாயிரம் வார்த்தைகள் அதை வச்சு அவங்களே ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி ஒரு கொலோக்கியலாக தமிழில் அவங்களுக்கு ஆர்வத்துக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தமிழ் கற்கலாம்னு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் தமிழ்னு தமிழை வச்சு சுற்றுறாங்களே ஒழிய தமிழுக்கு என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ் மேல் இருக்கும் பற்றினால், தமிழ் மேல் இருக்கும் அக்கறையினால், தமிழர்கள் மீது இருக்கும் அக்கறையினால் இங்கேருந்து தமிழை கொண்டு போய் அங்கே போய் சேர்க்கறதுக்கான ஒரு இதை அங்கே இருக்க ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு இங்கேருந்து அதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் நான்
தமிழ் மொழி வந்து ரொம்ப மேன்மையானது, அந்த கலாச்சாரம் ரொம்ப உயர்வானது. அந்த தமிழை போற்றுபவர்களுக்கு இது ஒரு மகத்தான மேடையாக அமையும் அப்படி இப்போ க கடந்த முப்பதாம் தேதி மன்கி மனதின் குரலில் அதை குறிப்பிட்டு பிரதமர் பேசியிருக்காரு.
மன் கி பாத் நிகழ்ச்சியில் மனதின் குரலில் வந்து பேசியிருக்காங்க.
நிறைய விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு நகரங்களுக்கு இடையிலான இந்த தொடர்புக்கு இது அற்புதமான சந்திப்பாக இருக்கும், நிறைய கலாச்சார பரிமாற்றம் இதன் மூலமாக நடக்கும் அப்படின்லாம் பிரதமர் சொன்னாங்க.
ம் ம் கண்டிப்பாக.
தமிழ் கலாச்சார பண்பாட்டு பரிமாற்றத்திற்கான ஒரு மிக அற்புதமான மேடையாக அமைந்திருக்கு அப்படின்னு. இப்போ தமிழ்நாடு அரசனுடைய பிரதிநிதிகள் யாரும் பங்கேற்றிருக்காங்களா?
அதாவது Kasi Tamil Sangam one point ஜீரோலேருந்து நான் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். ஒவ்வொரு வருடமும் நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு நம்ம வந்து அதுக்கான இன்வைட்டு கொடுக்குறோம். அவங்க யாரும் இதில் கலந்துக்கிறது கிடையாது. மாறா என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து தமிழ் அரசாங்கத்தில் நீங்கள் முதல்வரே பாதி நேரம் போய் தானேங்க சொல்கிறாரு, எந்த கேள்விக்குங்க அவர் உண்மையான பதிலை சொல்லியிருக்காரு, எது கேட்டாலும் போகிற போக்கில் ஒரு பதிலை.
ஆனால் அப்படியெல்லாம் இல்லைன்னு மறுத்திருக்காங்களா அமைச்சர்கள்? ம் இல்லை, கடிதமும் அல்ல மின்னஞ்சலும் அல்ல அப்படின்னு சேகர்பாபும் சொல்லியிருக்காரு, தங்கம் தென்னரசும் சொல்லியிருக்காரு.
ஐயோ சேகர் பாபு இன்னும் அதோட ஒஸ்ட்டு. அவர் எப்போ கேட்டிங்கனாலும் எல்லாம் வாயில் வந்ததை பதிலை சொல்லிட்டு போவாரே ஒழிய அவர் என்றைக்கும் ஒழுங்கான பதில் சொன்னது கிடையாது.
ம்
ஆக மொத்தம் வந்து அவங்க இல்லைன்னு சொல், அவங்களுக்கு வரணும்னு பிரியப்படாதவங்க கொடுக்கலன்னு தானேங்க சொல்லுவாங்க, அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்க? அதாவது கூப்பிட்டது போல் அதோடையாவது நிறுத்தியிருக்கணும். இதுக்கு அப்படியே ஒரு போலியாக ஒரு தமிழ் சங்கமம் மாதிரி காசி யாத்திரை, காசி சங்கமம் அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு இரநூறு பேரை இவங்க குடும்பத்து ஆட்களை அனுப்புறதுக்கு இங்கேருந்து இதே மாதிரி ஒரு ட்ரெயின், இதே மாதிரி ஒரு இது மக்கள் வந்து குழப்பணும். இவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு நல்ல திட்டங்களில் கலந்துக்கணுங்கிற எண்ணம் இருக்காது, நல்ல திட்டங்களை ஆதரிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. அதே மாதிரி ஒரு டம்மி திட்டத்தை இவங்க ஓப்பன் பண்ணி அதே மாதிரி ஒன்று ஆரம்பித்து அதில் வந்து மக்களை குழப்புறதுல தான் இவங்க குறியாக இருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், கரெக்டாக சொன்னீங்க. இங்கே இருக்க தமிழ் கலாச்சாரத்தின் மீது கொண்ட அன்பினால் தான் நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் போன தடவை வந்திருந்தாங்க கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஏன் அந்த மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம்னு பேர் வந்தது? அங்கேருந்து கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்து இங்கே விட்டு பெரிய ஏரின்னு ஒன்று ஆரம்பித்து அவங்க கங்கை வரையும் போரிட்டு எல்லாத்தையும் வென்று சோழன் ராஜேந்திர சோழன்.
சோழகங்கம்னு
ஸோ அதெல்லாம் வந்து க்ளோரிஃபை பண்ணுறதுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் தமிழர்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து எந்த ஒரு மீட்டிங்லையும் ஏதாவது ஒரு மென்ஷன் இல்லாமல் இருக்காது தமிழ்நாட்டை பற்றியும் தமிழர்களை பற்றியும்.
ஆனால் நீண்ட காலமாக ஒரு குறையை சொல்லிகிட்டே இருக்காங்க சார். தமிழ்நாட்டில் இப்போ உலகளாவிய ஒரு பேரரசனா ராஜராஜ சோழனை சொல்லலாம், அந்த சாம்ராஜ்யத்தை மிக விரிவாக்கிய ராஜேந்திர சோழனை சொல்லலாம்.
ம் கரெக்டு. ம்
இவங்க ரெண்டு பேரையுமே ஏன் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பேசப்படலை, இல்லை கொண்டு சேர்க்கப்படலை?
அதை வந்து இங்கே ஆளும் திராவிட கட்சிகளை தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா இத்தனை வருஷமாக ஆட்சி பண்ணவங்க அவங்க தானே. அவங்க வந்து நீங்கள் எங்கெங்க தமிழ் புக்கில் கரெக்டாக ஹிஸ்ட்ரி இருக்குது, நீங்கள் எங்கே இருக்குது சொல்லுங்கள். இவங்க வந்து ஈவே ராமசாமியை பற்றி எழுதியிருக்க அளவுக்கு வேறு எந்த அரசர்களை பற்றி இங்கே எழுதியிருக்காங்க தமிழ் புக்கில்? இவங்களுக்கு இவங்களோட கொள்கையை திணிக்கணுங்கிறது தான் மக்கள்கிட்டையும் மாணவர்கள்ட்டையும் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய உண்மையான தமிழ் ஏங்க நம்ம வேலு நாச்சியாரையும் வீரமங்கையை பற்றி வேறு எந்த கவர்மெண்ட்ங்க பேசியிருக்கு? நம்மளுடைய மத்திய அரசு பேசாமல், பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசாமல் வேறு யாருங்க பேசியிருக்கா சொல்லுங்கள்?
ஏன் பேசாமல் தவிர்க்கிறாங்க தமிழ் மன்னர்களை?
அவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் இல்லை, இவங்க சொல்கிற ஒரு பத்து பேர் இவங்க வச்சுருக்காங்க. இவங்க தான் தமிழகத்துக்கு ஒரு பிம்பம், இவர்கள் தான் தமிழகத்தை தலைகீழாக புரட்டினாங்கன்னு எல்லாம் அவன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இவங்க அவங்க தான் மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ தமிழ் மக்களுக்கு செய்ததை இவங்க எங்கே எடுத்துகிட்டு போனாங்க? ஏன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நீங்கள் அந்த கோயிலை போய் பாருங்கள், அந்த ஆர்கிடெக்சரை போய் பாருங்கள், அவ்வளோ பேர் வந்து அதை பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் அதை வந்து ஒரு டூரிசம் மேப்லேயே கொண்டு வர்றதுக்கு தமிழக அரசில் ஒன்றுமே அதை ஒன்றும் பெருசாக பண்ணலையே. யுனெஸ்கோ சைட்டுங்க அது, வேர்ல்டு ரினவுன் சைட் அது. அதை இவங்க என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டில்? நீங்கள் எந்த டூரிசம் ஸ்பாட்டுக்குமே ஒரு வசதியும் கிடையாதுங்க. பேசிக் வசதி எங்கெங்க இருக்குது? திருவண்ணாமலை கோவில் எடுங்க, ஒன்றுமே கிடையாது. அத்தனை சிவன் கோயில்கள் இருக்குது, நாற்பத்தி ஆறாயிரம் கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்குது இவங்களுடைய பராமரிப்பில்.
பெரும் கோயில்கள், நிறைய கோயில்கள் எண்ணிக்கை வந்து சோழ மன்னர்களுடைய காலகட்டத்தில் உருவாக்கியிருக்காங்க, கட்டமைச்சிருக்காங்க.
ஆ நீங்கள் வந்து அவங்களோட நீங்கள் வந்து கலாச்சாரத்தை கற்றுக்கலாம், அங்கே போய் அவங்களோட வரலாறு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம், எந்த காரணத்துக்காக இந்த கோயில் கட்டினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் மக்களுக்கு எங்கெங்கே எடுத்துகிட்டு போனாங்க இவங்க? இவங்க அதில் அதை காசு பண்ணுற ஒரு தீம் பார்க் மாதிரி தான் இவங்க அதை பார்க்குறாங்க.
சரி, தமிழ்நாடு அரசினுடைய அழைப்புதல் கொடுத்து வரல போலங்கிற இப்போ ஒரு பெரிய நிகழ்வு இப்படி நடக்குது இல்லை, இது நான்காவது ஆண்டு ஒத்துழைப்புங்கிறப்ப எந்த இப்போ எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, இப்போ தமிழக அரசில் ஒன்றுமே ஒத்துழைப்புக்கு இங்கே வாய்ப்பும் கிடையாது. அவங்க என்ன பண்ணணும்? ஒன்றுமே கிடையாது. அதாவது இப்போ நம்ம எல்லாரையும் வழி அனுப்புகிற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம் ஸ்டேஷனில், அதுக்கு வேணால் வந்து ஒரு பத்து போலீஸ் ஆஃபீஸரை போய் போட்டு அங்கே பாதுகாப்பு கொடுங்க. இல்லை பாதுகாப்புங்கிறதுல யார் போகிறான்னு பார்த்துட்டு வாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்து நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோமான்னு. இவங்க வந்து சொன்ன மாதிரி தமிழுக்கு இவங்க ஒன்றுமே செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம்ங்கிற புக்கை பத்து லாங்குவேஜில் இப்போ இன்றைக்கி வெளியிடுறாங்க, இன்றைக்கி பத்து லாங்குவேஜில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் தமிழுக்கு ஒன்றுமே இவங்க சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லையே. அதாவது ஒன்று நீங்கள் தமிழ் வளர்க்குறதுக்கு என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் பேசுகிறீங்க.
ஒரே ஒரு தமிழ் மொழிக்காக ஒரே ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது தஞ்சாவூரில், அதுவும் நிதி இல்லாமல் தள்ளாடிட்டு இருக்கு, பணியிடங்கள் பாதிக்கு மேலே இல்லை.
ஆமாம், நீங்கள் அது கிளாசிக்கல் தமிழ் இங்கே சிஐசிடின்னு இருக்குது, சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ்னு சொல்லிட்டு செம்மொழி யூனிவர்சிட்டி, ஆமாம், இங்கே சென்னையில் இருக்குது.
உயராய்வு மையம்.
அதுக்கெல்லாம் எவ்வளோ மாணவர்கள் அங்கே இருக்காங்க, எவ்வளோ பேர் வெளிநாட்டில் வெளி மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. மக்களுக்கு ஆர்வம் இருக்குது. இவங்க தமிழை இங்கே உள்ளூர்லேயே தமிழ்நாட்டிலே வளர்க்கல, இவங்க எங்கே போய் வெளியில் வளர்க்க போகிறாங்க தமிழை? அந்த வேலையை தான் இப்போ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே தமிழை வளர்க்குறேன் தமிழை வளர்க்குறேன்னா,
அப்போ இந்திய கல்வி அமைச்சகம் ஒரு பெரிய ஒரு ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க, அதை தொடர்றாங்க இப்போ காசி தமிழ் சங்கமத்தின் மூலமாக.
ஆமாம், யார்? ஆமாம், காசி தமிழ் சங்கமத்தின் மூலமாக. அதாவது தமிழ் இவங்க என்னங்க செஞ்சாங்க? நீங்கள் தமிழ் தமிழ்னு இவங்க பேசுகிறாங்களே ஒழிய, இவங்க தமிழ் ப்ரைடுங்கிற ஒரு டேக்கை வச்சு அரசியல் பண்ணணும்னு பார்த்தாங்க. இனிமேல் அதெல்லாம் எடுபடாதுங்க. இந்த காசி தமிழ் சங்கமம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து மாணவர்கள் அங்கே போகிறாங்க, மக்களுக்கு தெரியுதுல, பார்க்குறாங்கல்ல. இவங்க என்னங்க ஒழுங்கான தமிழ் ஏதாவது இருக்கா புக்கில்? இல்லை இவங்க என்னைக்காவது வந்து இந்த இலக்கண தமிழை வளர்க்குறதுக்கு ஏதாவது இவங்க பண்ணியிருக்காங்களா? நீங்கள் இன்றைக்கி இவங்க ரிலீஸ் பண்ணுற புக்கெல்லாம் படித்து பாருங்கள், வெறும் இவங்க குடும்ப புராணம், அப்பா பையன் இவங்க தான் ஏதோ ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் மாதிரி இவங்க பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, இவங்க தமிழை வளர்க்குறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, இவங்க குடும்பத்தை வளர்க்குறதுக்கு தான் பார்க்குறாங்க.
சரி, நிறைவு கருத்து.
அதாவது இந்த வருஷம் காசி தமிழ் சங்கமத்தில் இன்னொன்று ஒன்று புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா, இந்த வாய்ப்பு கிடைக்காதவங்களாம் நீங்களாக இங்கேருந்து போகிறீங்க காசிக்கு, ஆனால் இதே கோவிலில் எனக்கு இதே ஒரு ராயல் ட்ரீட்மெண்ட் இருக்கணும், நான் கவர்மெண்ட் கெஸ்ட்டாக எல்லா கோவிலையும் போய் சாமி கும்பிடணும்னா அந்த நமோ காட்டில் நடக்கிற இடத்துல ஒரு ஸ்டால் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ஸ்டாலில் நீங்கள் போய் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணணும் ஆன்லைனில். அதுக்கும் பண்ணிட்டீங்கன்னா அங்கே போனோன்னா உங்களுக்கு மூணு இடத்துக்கும் போய் கொடுக்குறதுக்கு ப்ரிவிலேஜ் தர்ஷனுக்கான ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. நம்ம போய் அங்கே சாமி கும்பிடலாம். அதாவது இது எதுக்கு இது பண்ணாங்க? மக்களோட ஆர்வம் ஜாஸ்தி ஆகுது. இங்கேருந்து வாரணாசிக்கு போகிறவங்கள இவங்க என்ன சொல்கிறாங்க, மற்ற எந்த ஸ்டேட்டுமே டெவலப் ஆகலை தமிழகத்தை தகுந்துன்னு சொல்கிறாங்க. போயிட்டு வரவங்களை கேளுங்க, நீங்கள் யூபி எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, என்ன ஆயிருக்குன்னு. நம்ம இங்கே இங்கே உட்காந்து இதை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த காசி தமிழ் சங்கம் என்பது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம் நான் சொல்லுவேன். அதாவது இது ஒரு இதுக்கான சரியான வரவேற்பு வருட வருடம் இருக்கிறதுக்கு ஒரே சான்று ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து ரெண்டு இடத்துக்கான கலாச்சார தொடர்பை மேம்படுத்துவதற்காகவும் மீண்டும் புதுப்பிப்பதற்கான ஏற்பாடு தானே ஒழிய, இந்த காசி தமிழ் சங்கம் மாதிரி பல சங்கமும் நடக்குது. சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் பண்ணோம், இதே மாதிரி யுவ சங்கமம் நடக்குது. ஸோ இந்த காசி தமிழ் சங்கமம் தமிழர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லி.
நன்றி நன்றி நன்றி.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.